ஹரி ஓம். கடகராசிக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கும்? ஏன்னு கேட்டால், அந்த அஷ்டம சனி விலகிறதே பெரிய சந்தோஷம். இந்த ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லி. அகப்பட்டமா இல்லையான்னு உண்மையாக சொல்கிறேன், எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் நல்ல பலனை தான் கொடுத்துருக்காரு அஷ்டம சனியில். உண்மையாக இல்லையா? நல்ல வேலை, கடன் அடைச்சிங்க, நல்லா தான் இருக்குது. சில பேர் வேணால் அஷ்டம சனி கஷ்டங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்தளவில் என்கிட்ட வந்த எல்லா கடகராசிக்காரர்களும் இந்த ரெண்டரை வருஷத்தில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் அரசியல்வாதியாக இருந்தவர் ஆறு கோடி ரூபா கடன் அடைச்சிருக்கார். இன்னொருத்தர் நகை, அடகு நகை பூரா மீட்டிருக்காங்க. இன்னொருத்தர் புது நகை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் கடகராசியில் சாதித்தவங்க தான் அதிகம். நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் எங்களுக்கு அஷ்டம சனி வேலையே செய்யலையா சார்? என்னோட இதுக்கு முன்னாடி ப்ரோக்ராமில் நான் சொல்லியிருக்கேன், போன சனி பெயர்ச்சியில் கடகராசிக்கு மட்டும் அஷ்டம சனி நல்லது தான் செய்யும். ஏன்? எட்டுக்குடையவனாக எட்டுலேயே இருந்து விபரீத ராஜயோகத்தை தான் செய்யும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது எல்லோரும் நல்ல சந்தோஷமாக இருந்தீங்க. இப்போ என்ன கேட்குறீங்க? சார் உண்மைதான் சார், நல்லா இருக்கீங்க. ஒம்போதில் போய் எப்படி இருக்குது? ஒம்போதுங்கிற குரு வீட்டுக்கு போகிறார். அதுலேயும் குரு நட்சத்திரத்தில் உட்கார போகிறார். குரு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார போகிறார். இந்த கடகராசிக்கு ஒரு பெரிய பவர் என்ன தெரியுங்களா? எல்லோரும் விரும்பும் முழு சுபர் குரு உச்சமாகக்கூடிய ராசி. அது ஒரு பெரிய சந்தோஷம்தான். கடகராசிக்கு என்ன பவர்னு கேட்டால், காலபுருஷன் நாலாம் அதிபதி. கடகராசின்னு ஒன்று இல்லாமல் சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. நாலு சம்மதிச்சாதான் எதுவும் நடக்கும். நம்ம குடியிருந்த கோயில் அப்படின்னா நாலு. அந்த நாலு என்னது? அம்மா. அம்மாவை குறிக்கக்கூடிய ஒரே வீடு. சார் எனக்கு ரெண்டு மூணு அம்மா இருக்குது சார்னு சொல்ல முடியுமா? ஒரே அம்மா தான். அதனால தான் ஒரே சந்திரனுக்கு ஒரு வீடு. காலபுருஷ தத்துவத்தை நினச்சி பார்த்தோம்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த ஒரே அம்மா மட்டும்தான் கடகராசிக்கு அந்த தாய்மை கருவறை சேமிப்பு. கடகத்தில் ஒரு கிரகம் இல்லைன்னா அவன் சொத்து வாங்குறது ரொம்ப கஷ்டமப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடகராசி வந்து அவ்வளோ அற்புதமான ராசி. நண்டு நீர் ராசி. நீர் ராசியில் நீர்னா எல்லாமே நீர் தான். சுத்தமான நீர், தீர்த்தம், இதையெல்லாம் குறிக்கிறது தான் கடகராசி. அந்த மாதிரி ஒரு சுத்தமான கடகராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடமான நீர் ராசிக்கு போகிறார் இப்போ. யார்? சனி பகவான். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது நல்ல நன்மைகள். உண்மையாகவே சொல்கிறேன், ஒம்பது பத்து இதை இப்படி எடுத்துக்கணும். அது என்ன சார் ஒம்பது பத்து? காலபுருஷ பத்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதிக்கு போகிறார். கரெக்டாக? ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், என்னன்னு கேட்டால், உங்கள் பிறந்த கால ராகு அல்லது கேது இவங்க வந்து உங்களுக்கு கன்னியில் இருந்தாலோ அல்லது சிம்மத்தில் அல்லது துலாத்தில் இந்த இடங்கள்ல இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த கடகராசி வந்து நிறைய பிளானோடு இருப்பீங்க. கொஞ்சம் ஐம்பது வயசில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால், தன்னோட குழந்தைங்களுக்கு கல்யாண விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்கும். சுபரோட வீட்டுக்கு போகிறோம். இப்போ நம்ம இருக்கோம், ஒரு சுபர், அவர் எப்பயுமே நல்லது தான் செய்வார். அவர் வீட்டுக்கு யார் போகிறா? உங்களுடைய ஏழுக்குடையவரும் எட்டுக்குடையவரும் போகிறாங்க. ஏழு எட்டுக்காரங்க எங்கே அங்கே போகிறாங்க? ஒம்போதுக்கு போகிறாங்க. ஏழுனா கல்யாணம். அப்போ கல்யாணத்துக்கு அதிபதியான கிரகம் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ கல்யாண பாக்கியம் நடக்கும். சரி, எட்டுன்னா என்ன? விபத்து, கண்டம், ஏமாற்றம், இதெல்லாம் எங்கே போகுது? ஒம்போதுக்கு போகுது. ஸோ அப்போ இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது என்னெல்லாம் நடந்திருக்கும் இல்லையா? ஒரு கடன் வாங்கியிருப்போம், ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு வருத்தம் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு நல்ல வேலையை செய்ய போய் ஒரு தோல்வியை சந்திச்சிருப்போம். அது பரீட்சையாக இருக்கலாம், பிஹெச்டி டிலே இருக்கலாம், சிஏ எழுதி ஃபெயில் ஆகிருக்கலாம், அல்லது ஒருத்தருக்கு பணம் தர வேண்டிய பணத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருத்தப்படும் சம்பவங்களை அங்கிருந்து சனி பகவான் தன்னுடைய மூலத்திரிகோணத்தை தீர்த்து கொண்டு குரு வீட்டுக்கு போகிறார். ஸோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம். நிறைய நல்லதுகள் நடக்கும், எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டரை வருஷத்தில் உங்கள் ப்ராஜெக்ட் என்ன இருந்தாலும் சரி, படிப்பு, வேலை, கௌரவம், அந்தஸ்து, எதையாவது எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா, பதவி, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் நிறைய பேருக்கு ஒரு சின்ன ஆசை, சார் ஆண் வாரிசு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை ஒரு ஆசையாக கேட்குறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேர் வாரிசு கிடைக்குமா சார், அதுக்கு தான் சார் நாங்கள் ரொம்ப ஆத்திரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் சார் அப்படிம்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸ்தல சேத்திரங்கள் போகிறது சில பேருக்கு ஆசையாக இருக்கும். என்னன்னு கேட்டால், சார் ரொம்ப காலமாக ஒரு காசிக்கு போயிட்டு வந்துடலாம், ஒரு நவபிருந்தாவனம் போயிட்டு வந்துடலாம், ஒரு ராமேஸ்வரம் போயிட்டு வந்துடலாம், பத்ரிநாத் போயிட்டு வந்துடலாம், இந்த மாதிரி வந்து ஒரு ஆசை இருக்கும். அவங்கவர்களுடைய விருப்ப கடவுள் அந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுல ரொம்ப விசேஷம், நல்லாயிருக்கும். அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். தரிசனம் நல்லா கிடைக்கும். சில பேருக்கு யாரையாவது கூட்டிகிட்டு போகிற யோகங்கள் கூட கிடைக்கும். வாங்க கூட்டிகிட்டு போய் தரிசனம் பண்ணுங்க. என்னையெல்லாம் ஒரு சிலர் என்கிட்ட சொல்கிறாங்க, கேட்குறதுக்கே இந்த காது எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கு பாருங்கள். ஒரு காலத்தில் நான் கோயிலுக்கு போகும்போது ஐயோ கோயில் டேட்டு நெருங்க நெருங்க கவலையாக இருக்கே, யார்கிட்ட கடன் கேட்குறது அப்படின்னு வருத்தப்படுவேன். இன்னைக்கு குறைஞ்சது பத்து பேரை கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வர அளவுக்கு கடவுள் என்னை கொடுத்துருக்குறான். நான் கும்பிட்ட தெய்வம் என்னை கைவிடலை. அதை சொல்லும்போதே அவங்க அந்த அந்த என்ன சொல்கிறது, உடம்புல இருக்கிற அத்தனை நரம்புகளும் வேலை செஞ்சு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம கும்பிட்ட தெய்வம் நம்மளை கைவிடாது அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட, அது எந்த கோயிலாக வேணாலும் எடுத்துக்கலாம், அவரவர்களின் விருப்பப்படி, அவரவர்களினுடைய இஷ்டப்படி. சில பேர்லாம் பாருங்கள், எங்கள் குலதெய்வம் கோயில் கும்பிட்றோம் நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டால் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக கூப்பிட்டு போய் கவனிச்சுப்பாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா, நம்மளுடைய குலதெய்வம் கோயிலுக்கு ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து அந்த சாமி தரிசனத்தை ஏற்பாடு பண்ணி அதெல்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்புறம் இந்த கோயில் காணிக்கைகள்னு ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேர்த்து வச்சுருப்போம், அதுக்கு தேவையான பொருள்கள் வாங்கி தர்றது நம்ம சொல்லியிருப்போம். கொஞ்சம் பணம் சேர்த்து ஒரு கோயில் மணி வாங்கி தரேன், இந்த மாதிரி வேண்டுதல்கள் நிறைவேற்று. சில வேண்டுதல்கள் நம்ம நினைக்கிறோம் ஜாலியாக, அது என்ன செஞ்சிடலாம், எல்லாம் பெரிய விஷயமா, திருப்பதி போகிறது பெரிய கஷ்டமா, அதில் ஈஸி தான் அப்படின்னு நினைப்போம். வாய்ப்பே இல்லை. இந்த ஒரு திருவாசகத்தில் ஒரு மொழி இருக்குது, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இதெல்லாம் வந்து சும்மா கதைக்கு விட்டுக்கலாம். ஏறின பஸ்ஸு போய் இறங்கி தரிசனம் பண்ணாமல் திரும்பி வந்தவர்கள் எத்தனை பேர்னு எனக்கு தெரியும். அவ்வளோ கஷ்டம். குழந்தை வந்து அந்த இடத்துல அங்கேயும் இங்கேயும் போயிடும், கண்டுபிடிக்க முடியாது. ஒரு இறைவன் மேலேயே கோபம் வந்து இவன் பாட்டில் வந்துடுவான். நிறைய பேர் தூங்கிடுவான், தரிசனம் டைம் முடிஞ்சு தூங்கிட்டு இருப்பான். அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் இந்த தடவை கடகராசிக்கு அப்படி நடக்காது. நல்லபடியாக உங்கள் தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய டைம். அதனால் நீங்கள் உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் எடுக்கலாம். மற்றபடி வேறு எல்லாம் பார்க்கும்போது படிப்புகள் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வீடு கட்டிகிட்ருப்போம், ரொம்ப ஸ்லோவாக போகும். என்னங்க யார் மேலே தான் தப்புன்னே தெரில, எந்த நேரத்தில் பூஜை போட்டோமோ அவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டம சனி முடிஞ்சோடனே ஸ்பீடாக வேலை நடக்கும். ஸோ என்னை பொறுத்தளவில் ஓவரால் பார்க்கும்போது கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்து சனி பகவான் மிகச் சிறப்பான பலன்களையும் நம்பிக்கைக்குரிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பையும் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த sani peyarchi இருக்கிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் NallaneramNagaraj, Nanganallur மற்றும் கோவை. நன்றி, வணக்கம்.